இப்ப ரிலீஸ் ஆயிருக்க ஜனநாயகன் போஸ்டர்ல என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு ரசிகர்கள் பிரிச்சு மேய ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது நம்ம தளபதியோட ரசிகர்கள் சாதாரணமான ஆட்கள் இல்ல. ஏன்னா இந்த போஸ்டர்ல மறைஞ்சிருந்த ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஜனநாயகன் படத்தோட ஒரு அபிஷியல் அப்டேட் ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதாவது ஜூன் 22ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு ஜனநாயகன் படத்துல இருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு அப்டேட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சும்மா தீபாவளி மாதிரி சோசியல் மீடியால ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஒரு போஸ்டர்லயே தளபதி திமுகவை சீண்டி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பான பேச்சும் சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. அதாவது தளபதிக்கு பின்னாடி சூரியன் அஸ்தமனம் ஆகிற மாதிரியும், சூரியனுக்கு முன்னாடி தளபதி மக்கள் மத்தியில எழுச்சி அடைகிற மாதிரியும் இந்த ஒரு போஸ்டரை கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஒரு போஸ்டரை பாக்குறவங்களுக்கு அரசியல் நாலேஜ் இல்ல அப்படின்னாலுமே இந்த போஸ்டர் மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெளிவா புரியும். சோ அந்த அளவுக்கு சூப்பராகவே இந்த போஸ்டரை கொடுத்திருக்காங்க. அடுத்தது அந்த போஸ்டர்ல ஒளிஞ்சிருக்க ஒரு முக்கியமான விஷயத்தை இப்ப தளபதியோட ரசிகர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது தளபதியோட லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு டேட்டோ இருக்கு. இந்த ஒரு டேட்டோ பாத்தீங்கன்னா சாதாரணமா போஸ்டரை பார்க்கும்போது தெரியாது. அதாவது எடிட்டிங்ல போயிட்டு அன்லிமிட்டடா பிரைட்னஸ் அதிகப்படுத்தும் போது தளபதியோட இடது கையில ஒரு டேட்டோ இருக்கிறது நல்லாவே தெரியுது. அதுவும் அந்த டேட்டோ பாத்தீங்கன்னா டிவிகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த ஒரு ஹிடன் டீடைல இப்ப கண்டுபிடிச்சு தளபதியோட ரசிகர்கள் சோசியல் மீடியாவை செதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த ஒரு போஸ்டர்லயே தளபதி பயங்கரமான அரசியல் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஜூன் 22ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு ரிலீஸ் ஆக போற கிளிம்ஸ் வீடியோல என்னென்ன அரசியல் சம்பவங்கள் இருக்க போகுது அப்படின்ட்டு தெரியல. மொத்தத்துல ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா ஜூன் 22ஆம் தேதி தளபதி ரசிகர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அரசியல் களமே தூங்காம காத்துக்கிட்டு இருக்க போறாங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.